அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீமத் குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது மாசி கும்ப மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 20 பிப்ரவரி 2025. இன்று தேய்பிறை சப்தமி காலையில 8:05 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. விசாகம் நட்சத்திரம் பகல் மணி 11:47 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அனுஷம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். துருவநாம யோகம், பவகரணம். இன்றைக்கு ஷண்ணவதி நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள் அஷ்டகா. அகசு நாழிகை 29:17, தியாஜியம் நாழிகை 23:48. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை அஷ்டமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 16. சூரிய உதயம் காலை 6:32. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சந்திரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் போய்கிட்டு இருக்குது. ராசிநாதனும் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் முன் திட்டமிடல் நமக்கு அவசியம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துறது நமக்கு நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தி பேசுறது உங்களுக்கு நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது தகுந்த ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முதலீடு செய்வது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி. நம்முடைய கிரகநிலை ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் இன்றைக்கு சமசப்தமம். ஒரு பெரிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிகழுங்க. ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும். தைரியமா இன்றைய நாளை நீங்க ஃபேஸ் பண்ணலாம். ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். நண்பர்களால் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு ஏற்பட போறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ற இருந்தாலும் ஒரு பெரிய மேன்மைக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய ராசிநாதன் நமக்கு ரொம்பவே அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு தெளிவா சிந்தனையோட நீங்க நல்லபடியா செய்வீங்க. தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில இன்னைக்கு கிடைக்கும். பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா இருக்குங்க. முக்கியமா 5ஆம் இடம் சனி பார்த்துடுறார், குரு பார்த்துடுறார், ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார். நீசம் அப்படிங்கிறது இல்லை, அது வந்து ஒரு பலம். 5ஆம் இடத்துல ராசிநாதன் இருந்தால் ஒரு பெரிய பலம். எந்த விஷயத்தை எப்படி செஞ்சா நமக்கு அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு, ஒரு புத்தி தெளிவு நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில ஏற்படும். பல விதத்திலும் நமக்கு முன்னேற்றங்கள் ஒரு உண்டாக போகிறது. ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்குறோம், கேந்திரங்கள் ரொம்ப பலமாக இருக்கு. ராசியை ஒரு 3 கிரகங்கள் பார்த்துடுறாங்க. 4ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல சனி குரு பார்த்துடுறாங்க. தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்குது, 7ஆம் இடம் வலிமையாக இருக்குது. ஒரு கேந்திரங்கள் அப்படின்னா தூண்கள் அப்படின்னு நமக்கு அர்த்தம். ஸோ ரொம்ப ஒரு பலமான அற்புதமான ஒரு நாள். பல விதத்திலும் நீங்கள் இன்று முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். எல்லா காரியங்களுமே உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமாக நடக்கும். முக்கியமாக தடைப்பட்டிருந்த கல்வி, இந்த வீடு, மண், மனை, வாகன அமைப்பு, அது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. தைரியமா இருக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமா இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நல்லபடியா இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு தைரியம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துக்கு முக்கியமானது தைரியம். ஏன்னா எல்லாமே அமைஞ்சிருந்தாலும் தைரியமா இறங்குறதுல நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கம் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். பலவிதமான நன்மைகள் உண்டாகும். ஒரு யோக பலன், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. முக்கியமா வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். குழப்பங்கள் எல்லாமே விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் ரத்தம் சம்பந்தமான உறவுகளினால் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல பலமா இருக்கார், உச்சமா இருக்கார். அது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சது. கோச்சார சந்திரன் நம்மளுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மனசுக்குள்ள ஒரு புதிய ஒரு பலம் அது நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். அதாவது பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, நம்ம எந்த விஷயத்தை எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயம் நமக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே இன்னைக்கு ஒரு கிளீனா நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. அது மாதிரி தொழில் உத்தியோகத்துலலாம் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில நமக்கு சம்பந்தப்படுறார். பல விதத்திலும் பலவிதமான வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. தேக்க நிலை அனைத்தும் மாறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு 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 ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு காரியம் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்கும். பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, தொழில் உத்தியோகத்தில் மேன்மை, ஒரு விஷயத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கிறது எல்லாமே இன்னைக்கு அற்புதமாக நமக்கு நடக்க போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் கொஞ்சம் இந்த பயணங்கள்லாம் போறீங்க அப்படின்னா, இப்போ உதாரணமாக வெளிநாடு போறீங்க அப்படின்னா அந்த வெளிநாட்டு போறதற்குண்டான டாக்குமெண்ட்ஸை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வைங்க. அது மாதிரி ஒரு ஒரு புதிய விஷயங்கள்ல ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து ஈடுபடுவது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமானாலும் ஆய்ந்து பார்த்து முடிவெடுக்கணும். ஒரு முன்கோபம், பிடிவாதம் அதெல்லாம் வரலாம். கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் இன்று ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்த்துடுறார். 5 குடைவர் யோகாதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கார். இதெல்லாம் ஒரு பெரிய நல் வாய்ப்பு நமக்கு. பல விதத்திலும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் இன்று செல்வீர்கள். குடும்பத்தாருடைய ஒரு சப்போர்ட் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் அது எல்லாமே நமக்கு இன்று கிடைக்க போறது. பொதுவா இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு மேன்மை, ஒரு கீர்த்தி காணப்படும். அது மாதிரி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள். நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டரா இருக்கலாம். இன்னைக்கு போய் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியம் நல்லபடியா நடக்கும். அஷ்டமின்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப ரொம்ப அனுகூலமா இருக்கு. அதை தான் நாம வந்து பார்க்கணும். நாளை பார்க்கறத விட நமக்கு பர்சனலா எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். புது வேலையில ஜாயின் பண்றதா இருந்தால் இன்றைக்கு ஜாயின் பண்ணலாம். புது தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தால் அது சம்பந்தமான விஷயங்கள்ல நாம் இன்னைக்கு டிஸ்கஷன் அதெல்லாம் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லா காரியங்களிலும் நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பெண்களால அனுகூலங்கள் உண்டாகும். பல விதத்திலும் பலவிதமான முன்னேற்றங்கள், எல்லா காரியங்களுமே அனுகூலமா நடக்கிறது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறுறது. குலதெய்வத்தினுடைய ஒரு அனுகிரகம் எல்லாமே பரிபூரணமா இன்றைய நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. முக்கியமா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, வெள்ளை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ராசி பலாபலன் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.